அவை ஆயுதம் இல்லைன்னில் ஆயுதம் இருக்குது அவையில் நினைச்சு எதையும் செய்யலாம் இந்த மீடியாவில் சம்மந்தமாக அழைக்க வந்தது இது டக்ளஸ் தேவானந்த பிரச்சனையாக எங்கள் பேர் வந்து முழு பேர் வந்து சுப்பையா பொண்ணையா சாதாரணத்தான் தான் தெரியும் கட்சி பேர் இது சம்பந்தமாக நாங்கள் இவ்வளவு காலம் இதோட இருந்தபடியாக எங்களுக்கு அந்த சம்பள பிரச்சனையால் ஒன்றும் செய்யலாம் போனது வேல் அரசாங்கம் வேல்ட பக்கம் இருந்தபடியாக இப்போ திருப்பி நான் இந்த இடத்துக்கு வந்து இதை தெரியப்படுத்துகிறேன் கேட்டால் இப்போ அரசாங்கம் மாறின பிறகு வெயில் இந்த எலெக்ஷன் எல்லாம் தோற்ற பிறகு இப்போ விழால் ஒன்றும் செய்ய தெரியும் இப்போ கணக்கான இடங்களில் போனபடியாக இந்த மாதிரி இதில் எங்களை தெரிவி தெரிவித்தா நல்ல முடி சொன்னபடியாக தான் இந்த இடத்துக்கு வந்தேன் நான் அப்போ எங்களுக்கு வந்து ஒரு அரசாங்கத்தை எடுத்த சம்பளம் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே முழு பேருக்கும் எடுத்த சம்பளம் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே மயந்த காலத்தில் இப்போ வேலைங்களை கொடுத்து வந்து பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் எட்டாயிரம் ஒன்பதாயிரம் போடி ஆகல் பார்த்து பார்த்து தான் கொடுத்தவ அதே நேரத்தில் எங்களுக்கு ஆரம்பத்தில் வெயில் சொன்னது கட்சியில் இருந்து வளர்த்த வரைக்கும் மாதாந்தம் மூவாயிரம் ரூபா சேமிப்புன்னு சொல்லி சேமிப்பு சொன்னால் அந்த இபிஎஃப் இடிஎஃப் மாதிரி ஒரு சம்மந்தமானது தான் வெயில் வந்து அதை எங்களுக்கு எடுத்து எடுத்து திருப்பி போகிற நேரத்தில் கேட்டால் அது சொன்னால் அது உங்களுக்கு அந்த காசு போய் கிடைக்காதுன்ட்டு இப்போ நான் அதுக்குரிய இடத்துல எல்லாம் போய் சம்மந்தப்பட்ட இடங்களுக்கெல்லாம் போய் பார்த்தேன் நான் வெயில் எந்த இதுக்குமே அந்த இதிலுக்கு காசுகள் ஒன்றும் போட்டபடி இல்லை இப்போ அதை விட விட்டுட்டு தான் இருந்து இருந்து பார்த்தேன் திருப்பி நான் அந்த இடத்துக்கு வந்தேன் நான் இப்போ வேலில் ஊழல்கள் கணக்கன பிரச்சனைகள் இருக்குது அதை வந்து சில நேரங்களில் வந்து நாங்கள் இதில் தெரியப்படுத்த விரும்ப நீதிமன்றத்துக்குன்னு ஒரு விசாரணை வந்தால் அந்த இடத்துக்கு சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் ஓ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் போலீஸு ஹெட் கோார்ட்டர்ஸில் போய் தான் நான் இதில் பதிவு செஞ்சுருக்குறேன் அப்போ அதை பதிவு செஞ்ச பிறகு திருப்பி ஆழ்ப்பாணத்துக்கு இங்கே வர சொல்லி எங்களுக்கு வாக்குமூலம் எடுத்த வெளியே அவையில் அந்த இதில் வந்து எந்த ஆக்சிடென்ட்டுமே எடுக்க இல்லை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு மாதத்துக்கு ரெண்டு மாதம் ரெண்டு மாதத்துக்கு இருக்கா வந்து வந்து வாக்குமூலம் கொடுத்து கொண்டு போய் தான் இருந்தேன் ஆனால் அவை அதுக்கு டக்ல தேவானதுக்குரிய எந்த இதுவுமே இல்லை திருப்பி இப்போ ஒரு மூன்று மாதத்துக்கு முதல்லேயும் போனான் போன பிறகு அவை தான் யாழ்ப்பாணம் தமிழ் பார்க்க சொல்லி ஈபிஎஃப் பிடிஎஃப் சம்மந்தமாக இங்கேயும் இல்லை கொழும்புலேயும் இல்லை வெயில் அதுக்குரிய காசு வயல் போட்டும் இல்லை இன்றைக்கு நூற்றுக்கணக்கான பொடிகள் நேர் ரோட்டு விலை தான் தெரியுது வெயிலோட இருந்த ஆக்கள் இந்த வேலையும் இல்லை வெட்டியும் இல்லாமல் அதில் அதே மாதிரி தான் ஒரு ஆள் தான் நாங்கள் ஆரம்ப காலத்திலேருந்து நாங்கள் பதினெட்டு பத்தொன்பது வருஷம் இருந்தால் தொண்ணூறாம் ஆண்டு தீ விபதி பிடிக்கிற காலத்திலேருந்து யாழ்ப்பாணத்தை சிறிது எட்டு வரைக்கும் இருந்தனான் அப்போ இந்த சம்மந்தமாக சம்பளம் கட்ட இல்லை ரெண்டு ஒரு ஆக்களையும் ஆக்கல இல்லாமையும் இல்லாமல் ஆக்கினாக்கள் தான் இந்த டக்ளாஸ் அப்போ இந்த முறை இந்த இதுகள் வழியில் அது தெரியப்படுத்துகிறபடியால் இதாச்சும் ஒரு ஒன்று கிடைக்கும் நான் நினைக்கிறேன் சம்பந்தமாண்டு அதில் இடம் போய் நான் அரைஞ்சு பார்த்தீங்கன்னா நீ வெயில் அந்த இதுவாக போட்டு போய் போட்டதாக இல்லை கொழம்புலையும் பார்த்தீங்கனா ஞாழ்பாணத்தையும் பார்த்தனாலும் யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்த இடத்துல அவை சொல்லினோம் அவர் ஐயாவுக்கு எதிர்பாரையும் நீங்கள் அப்படி அதை செய்ய போறீங்கன்ட்டு அப்போ இதுவும் அவையில்டாக்கள் தான் மனித உரிமையான குழுவுக்கு போனால் போய் அறிக்கையும் கொடுத்து என்ன பண்ணக்குள்ள எல்லாம் சரினு சொல்லி லிட்டரையும் கொடுத்தேன்னு நினைப்பாங்க சைன் பண்ணி இருக்குது கோப்பியில் அவையிலும் வந்த இதை வந்து அந்த கடையை தகவல் இவர்டே கொடுத்து போட்டாங்க டக்லஸ்ட்டு அங்கே கொழும்பு ஆஃபீஸ்லேருந்து ஆஃபீஸில் இருந்து கேட்டவொன்னா சொன்னாலும் அப்படியே அழகினங்களுக்கு தெரியாதுண்டு என்னாட்டா அவருக்கும் வந்து வீடு எடுத்து கொடுத்து சாப்பாடு கொடுத்து வச்சுருந்தது வந்த இதில் வந்து அவருடைய பக்கம்தான் அவரும் வேலை செஞ்சது சரியான இதுக்கு அவர் வேலை செய்யல டக்ளஸோடய டக்ளஸோடு கயக்கிற அளவுக்கு அவருக்கு எங்களுக்கு ஒரு இதுவும் இல்லை தானே கதைச்சாலும் வர ஒன்றும் இது பண்ண போடவும் இல்லை நாலு ரெண்டு தூரம் கால் பண்ணோன்னா போகணும் ஆன்சரும் இல்லை ம் இல்லை இல்லை நான் போகில்லை நானும் போவே இல்லை அவையிலும் யாரும் அந்த கட்சியிலேருந்து யாரும் எங்களுக்கு ஒரு இதுவும் கோல் பண்ணியோ எந்த ஒரு கதையுமே இல்லை அதாவது தவறாசாவுக்கும் தெரியும் முழு பிரச்சனையும் தவறாசாகவும் தெரியும் தவராசாவும் வெயில் ஒன்று ராசமானிக்க முன்னு சொல்லிக் கொள்ளும் கொண்டு இருக்கிறார் இவள் தான் இந்த பாதுகாப்பு மினிஸ்ட்ரி மினிஸ்தி எங்களுக்கு இந்த சம்பளம் எடுக்க போகக்குள்ள இவள் தான் இந்த காசை பிரித்து பிரித்து கொடுக்குறார்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இவ்வளோ இவ்வளவு இன்னி விலைக்கு இவ்வளவு காசுண்டு இப்போ நான் நாள் கூடுதலாக வாங்கினது வந்து பதினேழாயிரம் ரூபாய்க்கும் வில வேண்டியிருந்ததே இல்லை மாதம் பதினேழாயிரம் ஆரம்பத்தில் நான் வாங்கினது ஐம்பது ரூபா ரணசிங்கபுரம் மாத காலத்தில் வந்து கைட்ஸில் இருக்கக்குள்ளே கொடுத்த சம்பளம் வந்து ஐம்பது ரூபா அதுக்கு முடிச்ச சாக்கலை கொடுத்தது ஆயிரத்தி ஐநூறு ரூபா அது ஒரு இருநூத்தி முன்னூறு எப்படி இருந்தால் கழிச்சில்ல நாங்கள்ட்டக்குள்ள இன்றைக்கு அறுவாசி பேர் இல்லை அறுவாசி பேர் வெளிநாட்டில் இல்லாமல் வெட்டி இல்லாமல் செத்து கொஞ்சம் பேர் கொஞ்சம் பேர் வெளிநாட்டுக்கு வசதி உள்ளவங்க வெளிநாட்டுக்கு போனாலும் உழைச்சி ஒன்று போனாலும் போனது தானே நாங்கள் இது சொல்லி நாங்கள் வரையில் தானே இல்லை இல்லை யாருக்குமே அந்த இதில் போட்டதும் இல்லை எடுத்ததும் இல்லை அது சம்மந்தமாக ஒன்றுமே போடையில் மற்றது வந்து இவர்கள் இப்போ என்னென்னு கேட்டால் இப்போ ஒரு ஆளுக்கு வந்து ஆடு நாங்கள் சம்பளம் கொடுக்கப்பட்டது இராணுவ சம்பளம் வாய்ந்த காலத்திலலாம் அறுபத்தையாயிரம் எழுபதிநாயிரம் அந்த ஒரு பதவிகளை பொறுத்து சோல்ஜருக்கு இவ்வளவு அதிகாரிக்கு எவ்வளவு அந்த இதுகள்லாம் அந்த இது பார்க்க போனால் எங்களுக்கெல்லாம் அந்த கேப்டனுடைய சம்பளம் தான் எங்களுக்கு எடுபட்டுருக்கு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட இங்கே சம்பளம் அடுபட்டுருக்கு எல்லாம் வெயில் எடுத்தது தான் ஆனால் இன்றைக்கு வெயிலில் காசுகள் நான் அன்னைக்கே இல்லை இங்கே இருக்கணும்னு சொல்லி எல்லா தான் இருக்கும் இங்கே அவையில் வச்சிருக்க மாட்டேன் சரி வேற என்ன இப்போ முறைப்பாட்டில் சொல்லியிருக்கேன்னு கேட்டால் அவையில் பெருசாக இப்போ இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு இன்னும் அதுவும் தொடங்க இல்லை இனி ஏதாச்சும் இன்றையில் இன்றைக்கு பிறகு ஏதாச்சும் ஒன்று தெரியும் பொலிஸெல்லாம் ஒன்று கூப்பிட்டு விசாரிப்பாங்க இல்லாட்டி அது திருப்பி கேஸை போட சொல்லுவாங்க கேஸை போட்டாலும் யாழ்ப்பாணம் போலீஸில் வந்து இல்லை எங்களுக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது ஒன்றும் கொழும்பு இருந்தபடியே தான் இல்லைன்னு சொன்னால் தான் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்து ஊரக பாதுகாப்பு பிரச்சனை அது சம்மந்தம் போலீஸில் எங்களை கூப்பிட்டு விசாரிக்கொள்ள நான் சொல்வாங்க தான் பிரச்சனைன்ட்டு அவை எழுட்டு ஆயுதம் இல்லைன்னு இல்லை ஆயுதம் இருக்குது அவையில் நினச்சி எதுவும் செய்யலாம் தொடங்க இல்லை இன்னும் ஏதாச்சும் இண்டையில இன்றைக்கு பிறகு ஏதாச்சும் ஒன்று தெரியும் போலீஸெல்லாம் ஒன்று கூப்பிட்டு விசாரிப்பாங்க இல்லாட்டியாருக்கு திருப்பி கேஸை போட சொல்லுவாங்க கேஸை போட்டாலும் யாழ்ப்பாண போலீஸில் வந்து கொடுத்ததால எங்களுக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது ஒன்று கொழும்பு இருந்தபடியே தான் சொன்னால் வவுனியா தான் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை அது சம்பந்தம் போலீஸில் எங்களை கூப்பிட்டு விசாரிக்கக்குள்ள நான் சொல்லுவேன் தான் பிரச்சனைன்ட்டு அவை எல்லாட்டு ஆயுதம் இல்லைன்னு இல்லை ஆயுதம் இருக்குது அவையில் என்னச்சு எதுவும் செய்யலாம் இறைக்கு இருக்குது ஆயுதம் நாருக்குள்ளே இருந்தே தானே இவையில் யார்ட்டையும் பொழிச்சு இல்லையோ ஆமியில் இவியல் கொடுக்க இல்லை தானே அவையில் இங்கே இல்லை யாரும் காசை கொடுத்து எதையும் செய்கிறேன் ரெண்டாலும் செஞ்சுட்டு போவாங்க தானே பத்து லட்ச ரூபா காசை கொடுத்து இவரை கொள்ளுங்கன்னு சொன்னால் கொண்டு போட்டு போவாங்களா அது இப்படி ஒரு காலம் தான் இப்போ இருக்குது ரெண்டாவது வந்து இப்போ அவர் பார்த்த உடனே நிறைய இவ்வளோ பேர கொண்டுமே இவனை கொள்ளாமல் விட்டுருக்க வேண்டும் இவனால் தான் பெரிய கரைச்சேன்ட்டு ஓ காசை கொடுத்து யாரும் செய்வாங்க இப்போ இருக்கிறது நடக்குது ஒரு பத்து லட்சம் ரூபா காசை கொடுத்து இவருக்கு ஏதாச்சும் ஒன்று செய்யன்னு சொன்னாலே ஒரு இப்போ இருக்கிற அதை மத்தாவே அந்த இது இருக்குது தானே ரூல் ஆயிச்சு இதுன்னு சொல்லி அதுகளை கொடுத்தா கூட பச்சை போடங்களை கொண்டு போடலாம் தனித்தினம் வர்த்ததுக்கு புதிய அரசாங்கத்தை இந்த அரசாங்கம் வந்த பிறகு நான் ரெண்டு தினம் நான் போனாலும் அவையில் வந்து இந்த தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி அஞ்சு அதுகளில் நான் கொடுத்த இதுகளிருக்கு தானே அப்போ ரெண்டாயிரத்தி ஏழா ரெண்டாயிரத்தி ஏழு கடைசியில் தான் நான் வளர்த்தினேன் நான் அப்படியே சம்மந்தமாக போலீஸுக்கு எல்லாம் தெரியும் தெரிஞ்சாலும் என்ன கேட்டால் மேலிடத்துல ஓடுறது தான் அவையில் செய்யணும் அப்போ பொலிஸால் ஒன்றும் செய்ய இயலாது அப்போது பாதுகாப்பு அமைச்சரோ ஜனாதிபதியோ பிரதமரோ சொன்னால் அந்த வெயில் நடக்கும் அவையில் வந்து அப்போ இருந்தார் பூஜித்தன்னு சொல்லி அவர் தான் அந்த டைமில் இருந்தால் அவரும் வந்து நான் ரெண்டு மூணு தரம் பார்க்க கூடத்தில் பார்க்க இல்லை அவருக்கு அடுத்தவரை தான் பார்த்தேன் ஆயிச்சி அவையில் சொன்னது யாழ்ப்பாணம் போலீசு போகணும் இங்கே வந்தால் சொன்னாங்க திருப்பி நீங்கள் அது சம்மந்தமாக கேஸை போடுங்க திருப்பி உங்களுக்கு அழைப்புதல் வரக்குள்ள வர சொல்லி திருப்பி ரெண்டாவது முறையாக வந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாறில் எனக்கு லெட்டர் வந்துச்சு அது சம்மந்தமாக இப்போதைக்கு ஒன்றும் செய்யலாண்டு லெட்டர் இருக்குது அது வந்து இப்போ சில சில இதுகள் வந்து இவளும் சில சம்மந்தப்பட்டது இருக்குது சம்மந்தப்பட்டதுன்னு சொன்னால் இபிடிபியில் இருந்தாக்களே ஒரு ஆறு ஆறாலு பேரை இல்லாமல் நாங்கள் தான் அதாவது இப்போ சில நாங்கள் சொன்னேன் தானே பாதுகாப்பு பிரச்சனை இதைகளால் இதுகளை வந்து பொலிஸுன்னு கேஸ் வந்து நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்தினால் நீதிமன்றத்தில் சில சில இது உண்மைகள் நாங்கள் சொல்ல வேண்டி இருக்குது இன்னும் சில வசனங்கள் சொல்ல வேண்டியிருக்கு உண்மையில் உண்மை இல்லைன்ற இல்லை சில நேரங்களில் இவள் சிலது எங்களுக்கு தெரியாமல் சம்பந்தப்பட்டிருக்கலாம் இப்போ எல்லா இதுவும் எனக்கு தெரியும் இது நான் சொல்ல வர இல்லை இப்போ சில இதுகள் வந்து இப்போ நாங்கள் இருந்த யாழ்ப்பாணத்தில் கொள்முறை நடந்துக்கலாம் கொழுமுலருக்குள்ளே யாழ்ப்பாணத்தில் நடந்துருக்கலாம் சில சில இதுகள்லாம் இப்படி எனக்கு நெய்வில் செஞ்சவே தான் இல்லைன் இல்லை